கோவையில் 11-ஆம் ஆண்டு பிரம்மாண்ட விஸ்வாமித்திரர் குரு பூஜை ஜனவரி 4-ஆம் தேதி கொடிசியா வளாகத்தில் நடைபெறுகிறது. கோவை கொடிசியா வளாகத்தில் வரும் ஜனவரி 4-ஆம் தேதி 11-ஆம் ஆண்டு விஸ்வாமித்திரர் குரு பூஜை விழா நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பிரம்ம ஸ்ரீ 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 ராஜரிஷி விஸ்வாமித்திர ஆச்சாரியார் குருஜி கூறியதாவது: 11-ஆம் ஆண்டு விஸ்வாமித்திரர் குரு பூஜை விழா கோவையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு விழா கடந்த ஆண்டுகளை விட சிறப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடைபெறும். இந்த குரு பூஜை விழாவில் விஸ்வாமித்திரருக்கு 108 கிலோ ருத்ர அபிஷேகம், 1008 வலம்புரி சங்கு அபிஷேகம் மற்றும் கலச தீர்த்த அபிஷேகம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற உள்ளன. விழாவில் பங்கேற்கும் அனைவருக்கும் மகேசன் என கருதி தலைவாழை இலையில் அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இதில் கலந்து கொள்வார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் உலகம் முழுவதிலும் இருந்து பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த ஆன்மீக சான்றோர்கள் இந்த குரு பூஜை விழாவில் பங்கேற்க உள்ளதாகவும், இந்த ஆண்டு நடைபெறும் விஸ்வாமித்திரர் குரு பூஜை விழா கடந்த ஆண்டை விட மிக சிறப்பாக நடைபெறும் எனவும் அவர்கள் தெரிவித்தனர். பக்தர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு இந்த ஆன்மீக விழாவை சிறப்பிக்க வேண்டும் என விழா குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த குரு பூஜை விழாவிற்காக கொடிசியா வளாகத்தில் சிறப்பு ஆன்மீக அலங்காரங்கள், யாகசாலை அமைப்புகள் மற்றும் பக்தர்களுக்கான ஒழுங்குமுறை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் வசதிக்காக தன்னார்வலர்கள், மருத்துவ குழு, குடிநீர் மற்றும் போக்குவரத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக விழா குழுவினர் தெரிவித்துள்ளனர். குரு பூஜை விழா காலை முதல் இரவு வரை நடைபெற உள்ள நிலையில் பூஜைகள், மந்திர உச்சாடனங்கள், ஆன்மீக உரைகள் மற்றும் பிரார்த்தனைகள் இடம்பெற உள்ளன. இந்த விழா ஆன்மீக ஒற்றுமை, குரு பக்தி மற்றும் மனிதநேயம் ஆகியவற்றை வலியுறுத்தும் விழாவாக அமையும் எனவும் பொதுமக்கள் குடும்பத்துடன் கலந்து கொள்ளலாம் எனவும் விழா ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர்.
இப்போ தற்போது நம்ம 4ஆம் தேதி, அதாவது ஜனவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோவை கொடிசியா வளாகத்துல ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு விசேஷம் நடக்க போகிறது. அதாவது பிரம்ம ரிஷிக்கெல்லாம் ரிஷி, தலைமை ரிஷியாக இருக்கக்கூடிய விஸ்வாமித்தருடைய குரு பூஜை 11ஆம் ஆண்டு குரு பூஜை விழா நடக்க போகிறது. அதனால் பக்த பெருமக்களும் மகேசனாகிய மக்களாகிய மகேசன் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறேன் அடியேன். எதற்காக இந்த விஸ்வாமித்தருடைய குரு பூஜை கடந்த 10 ஆண்டு முடிந்து தற்போது 11ஆம் ஆண்டு கொடிசியா வளாகத்தில் வைப்பது என்னவென்றால், இந்த உலகிற்கு மிக முக்கியமானவர் விஸ்வாமித்திரர். ஏனென்றால் இந்த மந்திரத்துக்கெல்லாம் மந்திரமாக விளங்கக்கூடிய தாய் மந்திரம், அதாவது இந்த உலகில் முதல் மந்திரமான காயத்ரி மந்திரத்தை தன்னுடைய உடலை, அதாவது காயத்தை திரியாக்கி, தீபத்தில் திரியாக்கி எரித்து சாம்பலாக்கி அதிலிருந்து எடுத்த பாடலை சிவபெருமான் காட்சி கொடுக்கும் போது அவரிடம் இந்த பாடலை பாடியவர். அப்படி பாடும்போது எம்பெருமான் சிவபெருமான் இந்த பாடலுக்கு பெயர் சூட்டி காயத்ரி மந்திரம் என்று பெயர் சூட்டி இந்த உலக மக்கள் எல்லாம் இந்த மந்திரத்தை பயன்பட வேண்டும் என்று அவர் முன்மொழிந்த மந்திரம். அதே போன்று பார்வதி அம்மையார் இந்த பாடலை விஸ்வாமித்திரர் காயத்ரி திரியாக்கி எரித்து அதிலிருந்து காயத்ரி மந்திரம் கொடுத்ததால் காயத்ரி மந்திரம் என்று முன்மொழிந்தார் அவர். இன்னைக்கு எம்பெருமான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த மந்திரத்தை பெயர் சூட்டி முன்மொழிந்து வழிமொழிந்த இந்த மந்திரம் இந்த உலக மக்கள் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடியனுடைய பேராசையாகும். அதற்காகத்தான் கடந்த 10 ஆண்டுகளாக யாரிடமும் எதுவும் எதிர்பார்க்காமல் மிக சிறப்பும் சீருமாக பிரம்மாண்டமாக விழாவை நடத்தி அந்த விழாவில் விஸ்வாமித்திரருக்கு 108 கிலோ ருத்ராட்ச அபிஷேகங்களும் 1008 வலம்புரி சங்க அபிஷேகங்களும் கலச தீர்த்த அபிஷேகங்களும் வரும் பக்த பெருமக்கள் அனைவருக்கும் தளவாழை இலையில் அன்னம் விருந்து படைத்தும், அதாவது மக்களுங்கிறது மகேசன் மாதிரி, அதனால யார் அதுல மகேசன் என்பது தெரியாது. ஒரு 10 பேரை கூப்பிட்டா அதுல யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. அதனால 1000 பேர்த்த கூப்பிட்டு நம்ம பண்ணக்கூடியதா மகேசன் சொல்லி நம்ம அழைக்கிறோம். அதனால மக்களாகிய மகேசன் உங்கள் அனைவருக்கும் இந்த விழாவில் அழைச்சி இந்த வருஷம் இடம் பற்றாத காரணத்தினால நம்ம கொடிசியால வச்சு சிறப்பாக பண்ணலான்னு முடிவு பண்ணி இந்த விழாவுக்கு உங்களை அழைக்கிறோம்.